ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க கேட்டு ரசிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் கொடுத்துருங்க. இந்த சேனலில் வர வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வரணும்னா சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இந்த கதையுடன் உங்களுடன் இணைய போகும் நான் உங்கள் பவானி. சரி சரி வாங்க போவோம் கதைக்குள்ள. நெற்றி வியர்வை முத்துக்கள் மேலும் என் தாகத்தை தூண்ட, காதோர கற்றை கூந்தல் அசைந்தாடி வம்பினை வளர்க்க, அவள் வெட்டி போடும் பிறை நகம் கூட கிண்டல் செய்திட, அடிக்கடி அவள் முகம் தீண்டும் அழகிய பன்னீர் பூ விரல்கள் என அத்தனையும் என்னை வெறுப்பேற்றி குளிர் காய்ந்திட, என் பார்வை ஒன்று போதுமே என்னவளின் மனம் தீண்ட. மண்ணில் வந்த நிலவாய் நீ. அத்தியாயம் நான்கு. வண்டியை நிறுத்திய பாண்டியிடம், அப்பா என்னப்பா எதுக்கு வண்டியை ஏற்றிட்டீங்க என கேட்டான் ரத்தினம் வண்டியிலிருந்து இறங்கியபடியே. இல்லைப்பா, உனக்கு காலேஜுக்கு போகிறதுக்கு ரெண்டு உடுப்பு எடுத்துட்டு அப்படியே தங்கத்துக்கும் எடு, அவனும் அடுத்து காலேஜுக்கு போகிறதுக்கு வேணும்ல என்றார் பாண்டி. வருடத்திற்கு தீபாவளி, பொங்கல், கோவில் திருவிழாவுக்கு மட்டுமே புது துணி எடுப்பார்கள். அப்படி எடுக்க வேண்டும் என்று பிள்ளைகளும் கேட்க மாட்டார்கள். பாண்டி அவராகவே, வளர்கிற பிள்ளைகளுக்கு அதிக விலை கொடுத்து எடுத்து போட முடியாமல் போயிட்டா அது எதுக்கு, தேவையில்லாத பண விரயம்தானே என்று பதில் சொல்லிவிடுவார் யாரும் கேட்பதற்கு முன்னதாகவே. ஆனாலும் அந்த வீட்டில் ஆண்கள் மூன்று பேர் இருப்பதனால், அதுவும் தோட்டத்தில் சில நேரம் வேலை செய்ய வேண்டியிருப்பதால் அவர்களுக்கு மட்டும் அவ்வப்போது கைலி பனியன் என எடுத்துக்கொள்வார்கள். அப்பொழுது அருகில் இருந்த மொத்த கடையை பார்த்த பாண்டி, ரத்தினம் சத்த அந்த கடைக்கு வாப்பா, அம்மா தங்கச்சிக்கு அவளுக்கும் பாவாடை வாங்கணும்னு சொன்னான், அதை முதல்ல வாங்கிட்டு வருவோம் என்றவர் முன்னே நடந்து செல்ல ரத்தினமும் அவர் பின்னே நடந்து சென்றான். உள்ளே நுழைந்த ரத்தினத்தின் கண்கள் அகல விரிந்தது. அந்த கடையினுள் நின்று ஏதோ வாங்கி கொண்டிருந்தாள் முல்லை. அடிய மலரு, நீ என் கண்ணு முன்னாடி வரியா இல்லை நான் தான் உன் கண்ணு முன்னாடி தான் வர்றேனான்னு தெரியலை, ஆனாலும் இதுவும் நல்லா தான் இருக்கு என அந்த நேரத்தின் இனிமையை மனதுக்குள் ரசிக்க ஆரம்பித்து விட்டான் இந்த நொடி முதல் ரத்தினம். அடடே முல்லை, நீ இங்கே தான் இருக்கியா என பாண்டியின் குரல் கேட்டதும் முகம் மலர்ந்து திரும்பியவள் அவருக்கு பின்னால் நின்றிருந்தவனை பார்த்ததும் அத்தனையும் வடிந்து போனாலும் பேச்சை ஆரம்பித்தாள் முல்லை. என்ன மாமோய், அதிசயமா தோட்டத்துக்காத்து டவுன் பக்கம் வீசுது என்ற முல்லையின் பேச்சை கேட்ட ரத்தினமோ, ஏன் இந்த மகாராணி அங்கிருந்து இங்கே காத்து வாங்க வந்தாங்களாமா என மனதிற்குள் பொறுமையபடி பார்வையை வேறு பக்கமாக திருப்பிக் கொண்டான் ரத்தினம். பாவாடை எடுக்க வந்தோமா, ஆமா நீ என்ன மருமவளை இந்த பக்கம் என கேட்டவர் அங்கு நின்று கொண்டிருந்த விற்பனையாளரிடம் இவருக்கு தேவையானதை கேட்டுக்கொண்டிருந்தார் பாண்டி. இல்லை மாமா, தச்சு கொடுக்கறதுக்கு லைனிங் வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன் என்றாள் முல்லை. பின் இருவரும் அவர்களுக்கு தேவையானதை எடுத்து வரும் வரை அமைதியாக நின்றிருந்தான் ரத்தினம். இவள் அருகே நின்றிருந்த ஒரு பெண் விற்பனையாளர் அருகில் நின்றிருந்த ஆண் விற்பனையாளரிடம், ஏண்டா அவனை பாரேன், எவ்வளவு நீட்டாக ட்ரெஸ் பண்ணி அதுவும் அழகா இருக்கான்ல என சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணின் பார்வை ரத்தினத்தை தான் அடிக்கடி தழுவி கொண்டிருந்தது. இதை கேட்டாலும் பார்த்தாலும் அவனுக்கு இவ பார்க்கறது தெரியுதா என பார்த்த முல்லைக்கு அப்பொழுதுதான் தெரிந்தது அவன் மொபைலில் யாரிடமோ சிரித்து கொண்டே பேசுவதும் அவ்வப்போது பின் கழுத்தை வருடுவதையும் பார்த்தாள் முல்லை. ம் நான் பார்த்தா மட்டும்தானே முகத்தையும் வாயையும் இறுக்கமாக வச்சுக்கிறது போல, இப்போ மட்டும் ஆளை மயக்கிற மாதிரி சிரிக்கிறது என முல்லை பார்வையாலேயே வறுத்தவள் பின் அவனை யார் பார்த்தா எனக்கென்ன, இவன் சிரிச்சா எனக்கென்ன என மனதில் எண்ணியவள் போடா போ என்றதுமே இவளது நினைவுக்கு வந்தது ராஜாராணி பட டயலாக் தான். போடா போ, உனக்கு யாராவது தேன்மொழி கனிமொழின்னு எவ்வளாச்சும் வருவா, அவகிட்ட போய் உன் லவ்வை சொல்லு என்றதும் ஐயோ எனக்கு என் அப்பன்னா தாங்க பயம், மற்றபடி I love யூங்க என்பதை ரத்தினம் சொல்வது போல் நினைத்து பார்த்தவளுக்கு சிரிப்பு வந்துவிட சிரித்தே விட்டாள் வாய் விட்டு. மற்றவர்கள் ஒன்றும் புரியாமல் பார்த்தாலும் இப்பொழுது பாண்டியின் அருகில் வந்து நின்ற ரத்தினத்திற்கு புரிந்துவிட்டது இவள் தன்னை பற்றிதான் ஏதோ விவகாரமாக நினைத்து சிரிக்கிறாள் என்று. லேசாக அனைவரையும் நிமிர்ந்து பார்த்தவள் பாண்டியை பார்க்க அவருக்கு பின்னால் நின்றிருந்தவன் முகத்தை பார்த்ததும் அதானே ஐயா என்ன பார்த்ததும் தான் இறுகி போயிடுவாரே என எண்ணியவள், மாமோய் நான் வாரேன், நீங்கள் வரும்போது ஏதாச்சும் சில்லுன்னு குடிச்சிட்டு வாரோம், அடிக்கிற வெயிலில் கூட கொஞ்சம் அனல் கூட்டிட்டு போகுது என சொன்னவள் கிளம்பி விட்டாள். அடிங்க என்ன வாயிடி உனக்கு என மனதிற்குள் அவளை திட்டினானா இல்லை புகழ்ந்தானா என்று அவனுக்கு தானே தெரியும். அதன் பிறகு ரத்தினம் பாண்டி இருவரும் வருகிற ஊர் திருவிழாவிற்கு வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் உடை எடுத்த பின் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுவிட்டு தங்கம் செண்பகம் இருவரும் கேட்ட சிக்கன் பிரியாணியையும் வாங்கிய பின் வீட்டிற்கு கிளம்பினார்கள். ரத்தினம் பாண்டி இருவரும் வண்டியில் வந்து கொண்டிருக்கும் பொழுது, ரத்தினம் போகிற வழியில தானே முல்லை ஓடு இருக்கு, கொஞ்சம் வண்டியை நிறுத்துப்பா, அப்படியே செல்ல கொடுத்துட்டு போயிடுவோம் என்று சொன்னார் பாண்டி. இத்தனையும் வச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போனால் அந்த பிள்ளைங்க மனசு வருத்தப்படும்லப்பா என்றதும் இவன் எதை சொல்கிறான் என புரியாமல் அமைதியாக வண்டியின் பின்னால் அமர்ந்து வந்து கொண்டிருந்த பாண்டி யோசித்து கொண்டிருந்தார். இல்லப்பா, அந்த பிள்ளைக நினைக்கும்லப்பா, நமக்கு அப்பா இருந்தா இப்படி புது துணி வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு என தன் மகனது சொல்லை கேட்டதும் பாண்டியின் கண்களில் லேசாக நீர் தழும்பியதோ. தன் மகன் இப்படி மற்றவர் மனதை புரிந்து கொண்டு நடக்கிறானே என நினைத்த பாண்டிக்கு ரத்னத்தை எண்ணி கொஞ்சம் பெருமிதமாகத்தான் இருந்தது. மறுநாள் காலை பூ எடுக்க வந்த முல்லையிடம் அந்த பழைய மொபைலை கொடுத்து இவர்கள் வாங்கி வந்த சிம்மை போட்டு அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என தங்கம் தான் சொல்லிக் கொடுத்தான். இப்படியே நாட்கள் நகர தேர்வு முடிவும் வர அதில் முல்லைதான் முதல் மதிப்பெண் எடுத்திருந்தாள். இதனை பற்றி வீட்டில் தங்கம் சொல்லிக் கொண்டிருக்க வீட்டிலிருந்த அனைவருமே சந்தோஷப்பட்டனர். இவர்களை இப்படியென்றால் அங்கே முல்லையின் வீட்டில் கேட்கவும் வேண்டுமா? ஹம்சவழி சந்தோஷத்தில் அழுதே விட்டார்.
இந்நேரம் அந்த மனுஷன் இருந்தால் எத்தனை பெருமைப்பட்டு இருப்பாக என கண்ணீர் வடித்தார் அம்சா. ஆனால் பாரு, என் புள்ள இத்தனை மார்க் எடுத்தும் நம்மளால் மேலே படிக்க வைக்க முடியலையே என ஆதங்கப்பட்டார் அம்சவல்லி. அம்மா, மேலே படிக்க அரசாங்கமே உதவி செய்யுமா என செவந்தி சொல்ல, அப்படியெல்லாம் செய்வாங்களா கண்ணு? என் மனசுக்கு ஒன்று படுது, நீ தப்பாக எடுத்துக்கலைன்னா நான் ஒன்று சொல்லட்டா என சின்ன தயக்கத்துடன் தான் ஹம்சா பேச்சை ஆரம்பித்தார் செவந்தியிடம். என்ன என்பது போல் தைத்த ஜாக்கெட்டுக்கு கொக்கி வைத்து கொண்டிருந்த செவந்தி நிமிர்ந்து பார்த்தாள் தன் தாயை. எனக்கும் அப்பாருக்குமே உங்கள் ரெண்டு பேரையுமே நல்லா படிக்க வச்சு நல்ல உத்தியோகம் பார்க்க வச்சு அழகு பார்க்கணும்னு தான் ஆசைப்பட்டோம். நீ போன வருஷம் நல்ல மார்க்கு தான் எடுத்து வந்த. ஆனால் அதை நீ சொல்லும்போது என் மனசு சந்தோஷப்பட்ட அதே நேரம் அடுத்து அம்மா நான் மேலே படிக்கட்டுமான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டா நான் என்ன செய்கிறதுன்னு என் மனசு தவிச்ச தவிப்பு தான் அதிகம் புள்ள. இந்த நிலைமை எந்த தாய்க்கும் வந்துடவே கூடாதுன்னு என் மனசுக்குள்ளே அழுதேன். ஆனால் இப்போ சின்னவ படிக்கணும்னு சொன்னால் நம்மளால் கண்டிப்பாக முடியும்னு தான் தோணுது. ஏன்னா இப்போ நம்ம ரெண்டு பேரும் உழைக்கிறோம். நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தராவது படித்தா இன்னும் நம்ம குடும்பத்துக்கு பெருமை தானே. இதை உன்கிட்ட இப்போ கேட்குறதுக்கு கூட என் மனசு எவ்வளவு தவிக்குதுன்னு என்னால் எப்படி சொல்கிறதுன்னு என்னை அழுதே விட்டார் அம்சவல்லி. எனக்கு ரெண்டு பேரும் என் ரெண்டு கண்ணு போல தான் என அம்சவல்லியை இதற்கு மேல் வருத்தப்பட வைக்க மனமில்லாத செவந்தி, அம்மா நானே முல்லை படிப்பை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு தான் நினச்சேன். ஆனால் நீ எங்கே மறுத்துடுவியோன்னு தான் கவலைப்பட்டேன். ஆனால் இப்படி என்னை நினச்சி வருத்தப்படுவேன்னு நான் சுத்தமாக நினைக்கலாமா என்றாள் செவந்தி. ஏன் பெத்தவளுக்கு எத்தனை புள்ள இருந்தாலும் அவள் யாரையும் எதுக்காகவும் யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டா. நான் உன்னை பற்றி நினைக்கல நீ நினைக்கிறியா புள்ள என கேட்டவரின் கண்கள் தன் மகளின் பதிலுக்காக தான் காத்திருந்தது. அம்மா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? முதல்ல வருத்தப்படுறதை நிறுத்து. நீ முல்லைய கூட சின்னவ சின்னவன்னுதையும் கூப்பிடுவ. ஆனால் என்னை எப்பவும் புள்ள புள்ளன்னு கூப்பிட்டுட்டு என்னை உன் புள்ளையா நினைக்கலையோன்னு தாம்மா இப்போ தோணுது என்று லேசாக விசும்ப ஆரம்பித்தாள் செவ்வந்தி. எவ்வளோ செவ்வந்தி, இன்னும் என்னை நம்பலையா ஆத்தா நீ என அம்சா கண் கலங்கியே விட்டார். அச்சோ, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலம்மா. நீ வேணும்னா என்னைய பெத்த மகளாக நினைக்கலாம். ஆனால் நீ அந்த இடத்தையும் விட ஏன் முல்லையை விட ஒரு படி மேலே தான் என்னை வச்சிருக்க.
எப்பவும் உன் மனசுல இருக்கிறத என்கிட்ட மட்டும்தான் சொல்லுவ. அப்படி நினைக்கிறப்ப நீ எப்படி என்ன உயரத்தில் வச்சு அழகு பார்க்கணும்னு நினைக்காமலாமா இருப்ப? இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோமா. நிறைய நீ என்னை படிக்க வச்சாதான் என்ன உன் பிள்ளையா நினைக்கிறேன்னு அர்த்தம் இல்லை. அதை விட எடுத்த மார்க்குக்கு படிக்கலாம் தான். ஆனால் நான் படித்து முடிக்கவே இன்னும் மூணு வருஷம் ஆயிடும். ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கேற்ற வேலை கிடைக்குமான்னு தான் தெரியலை. அப்படியே கிடைச்சாலும் இந்த ஊரில் கிடைக்காம வெளியூரில் கிடைச்சாலும் அங்கே தங்குற செலவெல்லாம் போக மாதம் அஞ்சாயிரம் மட்டும்தாம்மா கிடைக்கும். இதில் என் படிப்புக்கே மூணு வருஷமாக எவ்வளவு செலவு ஆக போகுதுன்னு கூட தெரியலை. ஆனால் இப்போ தையல் மிஷின் தைக்கிறதால நமக்கு மாத வருமானமே பதினஞ்சாயிரத்துக்கு மேலே வருது இல்லைம்மா. என்ன கொஞ்சம் ஆரியோ ஒர்க்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு டைம் எடுத்து கஷ்டப்பட்டு செஞ்சாலும் வருமானம் என்னமோ இப்போவே அதிகம்தான். அப்போ நீ எனக்கு கற்றுக் கொடுத்த தொழில் எப்பேற்பட்டதுன்னு இப்போ உனக்கு புரியுதாம்மா? முதல்ல உன் மனசை தெளிவாக வச்சு ஒரு முடிவெடுமா. அவள் எடுத்த மார்க்குக்கு என்ன படிப்புனாலும் படிக்கலாம். அப்படி இருக்கிறப்ப அவள் விருப்பப்படி படிக்க நீ தயங்கினாலும் நான் கட்டாயமாக அவளை படிக்க வைப்பேன். இப்போவே என் தங்கச்சி இம்புட்டு மார்க் எடுத்திருக்கிறான்றதே அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அதை விட பல மடங்கு சந்தோஷம் இவ்வளவு மார்க் எடுத்த முல்லையோட அக்கா நான் நினைக்கிறப்ப எனக்கு எவ்வளவு பெருமையாக இருக்குது தெரியுமாமா என செவ்வந்தி சொல்ல சொல்ல அவள் கண்களில் இருந்து நீர் தழும்பி வழிந்து கொண்டிருந்தது. என் அத்தா செவ்வந்தி என இருவரும் தோளோடு தோள் சாய்ந்து அழவே ஆரம்பித்து விட்டனர். தனது முந்தானையை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டே, அப்போ முல்லையை படிக்க வச்சிருமா புள்ள நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என அம்சா சொல்லவும், ம் கண்டிப்பாம்மா என இத்தனை நேரம் அழுது கொண்டே பேசியதில் வார்த்தை கூட தழுதழுத்துதான் வந்தது செவந்திக்கு. இதே நேரம் தங்கத்தின் வீட்டிலும் முல்லையை பற்றி தான் பேசி கொண்டிருந்தார்கள். தங்கம் தென்றல் இருவரும் அவர்களது வீட்டார் அனைவரும் சூழ்ந்திருக்க, அடுத்து தங்கத்தையும் தென்றலையும் என்ன படிக்க வைக்கலாம் என பேசி கொண்டிருக்க, அப்பொழுதுதான் தங்கம், அப்பா முல்லைதான் எங்கள் ஸ்கூல்லையே ஃபர்ஸ்ட் மார்க் என்று சொல்லவும் சுந்தரி பாட்டியோ, அந்த வாயடி சிந்தரிய நல்லா மார்க் எடுத்திருக்கிறவ வாய் பேசுறதை விட இப்போ படிப்புலேயே அவ தான் மிசாட்டின்னு நிரூபிச்சிட்டாள் அம்சா பெத்தம்மாவ. அம்சா பெத்தது வேணும்னா பொண்ணுங்களா இருக்கலாம், ஆனால் ஒன்று அமைதியான சிங்கம்னா இன்னொன்று சீரிப்பாயும் சிங்கமால வளர்த்துருக்கா. மூத்தவ இப்போவே தையல்ல அவளை அடிச்சுக்கவே ஆளே இல்லாத மாதிரி ஒசந்து நிற்கிறா. அந்த தொழிலை வச்சு பெரியவளை முன்னேற வச்சதே சின்னவதானாம்ல. ஆனாலும் படிக்கிறதையும் அவ கெட்டிக்காரத்தனத்தை காட்டிட்டாள என முல்லையின் பெருமையை இடைவிடாது பேசி கொண்டிருந்தார் சுந்தரி பாட்டி. இதனையெல்லாம் பெரியவர்கள் ஒரு புன்னகையோடு கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்றால் தங்கம் தென்றல் இருவருக்கும் அவளுடைய நெருங்கிய நண்பர்கள் நாங்கள் இருவரும் என சந்தோஷத்தில் இருந்தனர்.
ஹே புள்ள முல்ல, நீ தான் பன்னெண்டாவதுல நிறைய மார்க் எடுத்திருக்கியாம்ல, ரொம்ப பெருமையாக இருக்கு புள்ள, என் மவதே சொன்னா என்ற பேச்சு சத்தம் கேட்டதும், அதுவும் முல்லை என்ற பெயரை கேட்டதுமே ரத்தினத்தின் பார்வை தன்னால் பேச்சு சத்தம் வந்த பக்கமாக திரும்பியது. ஆமா செல்வியக்கா, ஆமா, இந்த வேவாத வெயிலில் எங்கே போயிட்டு வாரீக என செல்வி அமர்ந்திருந்த இருக்கைக்கு பின் அமர்ந்திருந்த இருக்கையில் வந்து உட்கார்ந்து முல்லை தன் நெற்றியில் வழிந்த வியர்வையை தன் சுடிதார் சாலினால் துடைத்து கொண்டே கேட்டாள். பலசரக்கு வாங்க வந்தேன் முல்ல. ஆமா, நீ என்ன வாங்கிட்டு வர்றவ என அவளது கையில் இருந்த பையை கவனித்து செல்வி கேட்டார் முல்லையிடம். அவர் தனது பையை பார்த்துதான் கேட்கிறார் என்று புரிந்து கொண்ட முல்லையோ, அது ஒன்றும் இல்லைக்கா, கொஞ்சம் காய் வாங்கிட்டு அப்படியே அம்மாவுக்கு வெயிலில் வேலை செய்கிறாங்கல்ல, அதே நூல் புடவை ரெண்டு எடுத்துட்டு வந்தேன் என்றாள். சரிதே, ஹம்சா ரொம்ப கொடுத்து வச்சவ. பிள்ளைங்க சம்பாத்தியத்தில் நிறைஞ்ச மனசோட அவங்க கையால் புடவை எடுத்து கொடுக்குறப்ப அது கோவணமாக இருந்தா என்ன, ரவிக்க துணியாக இருந்தா என்ன, எம்புட்டு சந்தோஷமாக இருக்கும்னு தெரியுமா புள்ள? அதுவும் பொட்டை பிள்ளைகளா இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஆத்தாவை எப்படி பார்த்துக்கிடுதீங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன? அதான் சொன்னேன் புள்ள, நீ எதுவும் நினச்சிக்கலேல என்றார் செல்வி செவந்தியையும் முல்லையையும் எண்ணி பெருமிதமாக. இருவரும் அவர்களது ஊருக்கு செல்லும் பஸ்ஸில் ஏறி அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க இவர்களை பார்க்காவிடனும் இவர்கள் பேசுவதை தான் கேட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தான். அவர்கள் உட்கார்ந்திருந்த இருக்கைக்கு இரண்டு இருக்கைகள் பின்னால் அமர்ந்திருந்தபடியே ரத்தினம். அவனது பார்வை என்னவோ வேறு புறமாக இருந்தாலும் மனமும் செவியும் முல்லை என்ன பேசுகிறாள் என்பதில்தான் இருந்தது. செல்வியக்கா, நீ சொல்றது போல செவந்தி முல்லை ரெண்டு பேருமே அவங்க அம்மாவை நல்லாதையும் பார்த்துக்கிடுவாங்க, நானே பார்த்துருக்கேனே என மனதிற்குள் சொல்லிக்கொண்ட ரத்தினம் இப்பொழுது எதேச்சையாக பார்ப்பது போல் முல்லையை பார்த்திட அவளோ ஜன்னல் வழியாக வெளியேதான் பார்த்து கொண்டிருந்தாள். இவனோ அவர்களுக்கு பக்கவாட்டாக இரு இருக்கைக்கு பின்னால் அமர்ந்திருக்க அவளை பார்ப்பது அவளுக்கு தெரியவில்லை. அவள் இவனை பார்க்கவில்லை என்றதும் இவனது பார்வை சிறிது நேரம் அவளில்தான் நிலைத்தது. அவளது நெற்றியில் பூத்த வியர்வை துளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக காதோர கன்னம் தடவி அதன் வளவளப்பில் அங்கு நிற்க இயலாமல் கழுத்தில் வழிந்து கொண்டு இருந்தது. அப்பொழுதுதான் பார்த்தான் அவளது காதோரமாக தொங்கிக் கொண்டிருந்த அந்த சுருண்ட கற்றை கூந்தல் வியர்வையில் நனைந்து பளபளத்து கொண்டிருக்க அதன் நுனியில் ஓர் வியர்வை துளி அதனை விட்டு பிரிய மனதில்லாமல் நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன் என்பது போல் அவளுடன் சேர்ந்து இருப்பதினால் ஏற்பட்ட மகிழ்ச்சியில் மினுமினுத்து கொண்டிருந்தது. என்ன பாரத்தனும், காலேஜுக்கு போயிட்டு வரியா என்ற குரல் கேட்டவுடன் குரல் வந்த திசையில் திரும்பி பார்த்தான் ரத்தினம். அங்கு அவனது மாமா முருகன் தான் இவனை பார்த்ததும் கேட்டவர் ரத்தினத்திற்கு அருகில் இடம் இருந்திட அவனது அருகிலேயே வந்து அமர்ந்து விட்டார்.
ஆமாங்க மாமா என்றவன் லேசாக புன்னகைத்தபடியே, நீங்க என்ன விஷயமா வந்தீங்க என்று கேட்டவன் அவரிடமும் பேசிவிட்டு திரும்புவது போல் முல்லையை பார்க்க இப்பொழுது அவளது கையில் ஒரு குழந்தையை வைத்து அமர்ந்திருந்தாள். அருகில் எவரும் இருக்கிறார்களா என பார்த்தால் அப்படி எவரும் தெரியவில்லை. அப்படியெனில் இந்த குழந்தை யாராக இருக்கும் என இவன் மனதில் ஓட்டிக்கொண்டிருக்க, என்னன்னு தெரியல மருமவனே, லேசா உடம்புக்கு முடியாத மாதிரி தோணுச்சு. அதான் உரக்கடையை ராஜேந்திரனை பார்த்துக்க சொல்லிட்டு நான் வண்டியில் வராமல் பஸ்ஸில் வீட்டுக்கு போவேன்னு வந்தேன் என்றார் ரத்தினத்தின் அத்தையான பாவையின் கணவர் முருகன். மாமா என்னங்க மாமா உடம்புக்கு, வாங்க ரொம்ப முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு போவோமா என கேட்ட ரத்தினம் முருகனது முகத்தை தான் ஆராய்ந்தான். அந்த முகத்தில் அதீத களைப்புடன் ஏதோ இனம் புரியா வலியை தாங்கிக் கொள்பவர் போல நெற்றி சுருக்கியவரின் புருவம் நெறித்திட இப்பொழுது அந்த கண்கள் லேசாக சொருகுவதை கண்டவன், மாமா மாமா என்னாச்சு என அவரை தோளோடு அணைத்து கொண்டவன் முன்னால் அமர்ந்திருந்த முல்லையை பார்த்து மலரு மலரு என அழைக்கவும் செல்வி மலர் இருவரும் ஒரு சேர திரும்பினர். அதன் பின் ஆட்டோவை முல்லை அழைத்து வர அதற்குள் ரத்தினம் அவனது அப்பா பாண்டிக்கு அழைத்து விபரத்தை சொல்லி முருகனை பஸ்ஸில் இருந்தவர்களின் துணையோடு ஆட்டோவில் அமர வைத்தவன் ஆட்டோவை கிளம்ப சொல்ல முல்லையும் ஏறி அவர்களுடன் அமர்ந்தாள் ஆட்டோவில்.